சீனாவுக்கு புதிய தலைவலி. Philipines உக்கு இந்திய Brahmos ஏற்றுமதி தொடங்கியது. ரஷ்யாவின் தொழில்நுட்பத்தில் India தயாரித்து வரும் Brahmos சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணைகள் இந்தியாவிற்கு பாதுகாப்பு அளிப்பதில் ஒரு முன்னோடி ஆயுதமாக விளங்குகிறது. இந்த சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணைகளை நீர்மூழ்கி கப்பல்கள், கப்பல்கள், விமானங்கள் மற்றும் தரைத்தளங்களில் இருந்தும் ஏவலாம். இந்த ஏவுகணைகள் ஒலியை விட கிட்டத்தட்ட மூன்று மடங்கு வேகத்தில் பாய்ந்து குறிப்பிட்ட இலக்கை தாக்கும் வல்லமை படைத்தவையாகும். இதனால் இந்தியாவின் இவ்வித ஏவுகணைகளுக்கு உலகளவில் வரவேற்பு அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் எரிவாயு உட்பட இயற்கை வளங்களை ஏராளமாக கொண்ட தென்சீன கடல் முழுவதையும் சீனா தானே அனுபவிக்க வேண்டும் என்ற வெறியில் உரிமை கொண்டாடி வருகிறது. இதனால் தென்சீன கடலில் பங்குதாரர்களாக உள்ள தென்கிழக்கு ஆசிய நாடுகளான Philipines, வியட்நாம், புரூனே உட்பட பிராந்தியத்தில் உள்ள பல நாடுகளும் சீனாவிடம் அச்சமடைந்துள்ளன. இந்நிலையில் தென்சீன கடலில் சீனாவை எதிர்கொள்ள Philipines இந்தியாவுடன் பாதுகாப்பு ஒப்பந்தம் செய்து கொண்டது. அதன்படி India தயாரிக்கும் Brahmos சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணைகளை வாங்கும் முன்னூற்று எழுபத்தைந்து மில்லியன் டாலர் ஒப்பந்தத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன் கையொப்பமிட்டது. இரண்டு ஆண்டுகளுக்கு பின் வெள்ளிக்கிழமை India முதல் தொகுதி Brahmos சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணைகளை Philipines உக்கு வழங்கியிருக்கிறது. இந்திய விமானப்படையின் ராணுவ போக்குவரத்து விமானம் Brahmos ஏவுகணைகளை சுமந்து கொண்டு Philipines நாட்டு கடற்படையிடம் ஒப்படைத்தது. Brahmos ஏவுகணையை India ஏற்றுமதி செய்வது இதுவே முதல் முறையாகும். India இந்த ஆயுதங்களை வழங்கியதை அடுத்து Philipines கடற்படை அதிகாரிகளுக்கு இந்திய அதிகாரிகள் இனிப்புகள் வழங்கினர். Philipines நாட்டு மக்களும் Brahmos வருகையை முன்னிட்டு நேற்று இனிப்புகள் பரிமாறி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். Philipines ராணுவம் இது தொடர்பாக மகிழ்ச்சி தெரிவித்திருக்கிறது. அதில் இது அதில் இந்த இந்திய ஏவுகணைகள் சீனாவின் ஆக்கிரமிப்பை எதிர்கொள்ள உதவும் என்று தாங்கள் நம்புவதாக குறிப்பிட்டுள்ளனர். கடந்த சில மாதங்களாக தென்சீன கடலில் Philipines உக்கும் சீனாவிற்கும் இடையிலான மோதலுக்கு மத்தியில் இந்த ஆயுதங்கள் Philipines உக்கு வந்து சேர்ந்துள்ளன. இதன் மூலம் Philipines ஆயுதப்படைகளின் தற்காப்பு நிலை கணிசமாக அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. அதே சமயம் சீனா தென்சீன கடலில் சர்வ வல்லமை வாய்ந்த Brahmos ஏவுகணைகளின் சவாலை முதன்முதலாக சந்திப்பது அந்நாட்டிற்கு புதிய தலைவலியாகும் என்று கூறப்படுகிறது. இந்த ஏவுகணையின் வரம்பு ஜூன் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வாக்கில் முதலில் இருநூற்று தொன்னூறு கிலோமீட்டராக இருந்தது. பிறகு India திறனை நானூற்று ஐம்பது கிலோமீட்டர் வரை அதிகரித்தது. இப்போது மேலும் அதனை அறுநூறு கிலோமீட்டருக்கும் அப்பால் நீட்டிக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் Philipines ஐ அடுத்து அர்ஜென்டினா, இந்தோனேஷியா, தாய்லாந்து உள்ளிட்ட சில நாடுகளும் இந்தியாவின் Brahmos ஏவுகணைகளை வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றன. அந்நாடுகளுடன் இந்திய அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.